நம்மளுடைய சேனல்ல இந்த வீடியோ பதிவில் இன்றைய நாள், அதாவது 28/8/2024 புதன்கிழமை, இன்றைய நாள் பிறக்கக்கூடிய உங்களுடைய அழகு குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைத்து மன மகிழலாம் என்கிற விவரங்களை இந்த வீடியோ பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, இன்றைய நாள் 28/8/2024 புதன்கிழமை இரவு மணி 8 மணி 30 நிமிடம் வரை, இரவு 8:30 நிமிடம் வரை பார்த்தீங்க அப்படின்னா மிருகசீரிட நட்சத்திரம் மிதுன ராசி வந்து அமைகிறது. இந்த மிருகசீரிட நட்சத்திரம் மிதுன ராசியில் வந்து பிறக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா அப்படின்னா வே அல்லது ஓ அல்லது க அல்லது வந்து கி. வே அப்படின்னா ஆங்கிலத்தில் VE என்று ஆரம்பிக்க வேண்டும். ஓ அப்படின்னா ஆங்கிலத்தில் VO என்று ஆரம்பிக்க வேண்டும் பேர். அடுத்து வந்து க அப்படின்னா ஆங்கிலத்தில் KA என்று ஆரம்பிக்க வேண்டும். அடுத்து கி என்ற எழுத்தில் பேர் வைக்கலாம். ஆங்கிலத்தில் வந்து KI என்று ஆரம்பிக்க வேண்டும். இந்த 4 எழுத்துக்களில் இரவு 8:30 மணி வரை மிருகசீரிட நட்சத்திரம் மிதுன ராசியில் பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு பேர் வைத்து மகிழலாம். இரவு 8:31 மணிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரம், அந்த ஈசன் பரமேஸ்வரனுடைய தெய்வீகமான ஒரு அருமையான நட்சத்திரம், சிவபெருமானுடைய பிறந்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் அமைகிறது. இந்த திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி இரவு 8:31 மணிக்கு மேலே, 8:30 மணிக்கு மேலே பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா அப்படின்னா கா அல்லது கு அல்லது ஞா அல்லது ச. கா அப்படின்னா ஆரம்பத்தில் KA என்று ஆரம்பிக்க வேண்டும் ஆங்கிலத்தில். கு அப்படின்னா KU என்று ஆரம்பிக்க வேண்டும் ஆங்கிலத்தில். ஞா அப்படின்னா GNA என்று ஆரம்பிக்க வேண்டும். ஞானவேல் அந்த மாதிரி பேர்கள் வைக்கிறாங்களோ அந்த ஞா. அடுத்து ச அப்படின்னா CHA என்று ஆரம்பிக்க வேண்டும். இந்த 4 எழுத்துக்கள் ஏதாவது ஒரு எழுத்துக்களில் பேர் வைத்து மனம் மகிழ்வதோடு மட்டும் அல்லாமல் இந்த பயனுள்ள வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்து பலனடைய செய்யுமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.